அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to MPM Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கிங் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். மீதமான சாதத்தில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்னு பண்ணியாச்சு. அது என்ன ரெசிபி அப்படிங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதோட இன்ஸ்டண்ட்டாக ஒரு 5 நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய ஒரு chicken ரெசிபியும் போட்டிருக்கேன். காலை நேரத்தில் நம்ம அவசர அவசரமாக லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி நைட் வந்து சாதம் வந்து மிஞ்சிருச்சு. அது என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, நம்ம குக்கருக்குள்ளே வந்து இதை இறக்கி ஒரு விசில் வந்து போட்டு வச்சிடலாம், ரெண்டாவது யோசிச்சிக்கலாம் அப்படின்ட்டு குக்கரில் வந்து ஒரு விசில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். மார்னிங் எழுந்து இதை paal kanji போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு சிறுபருப்பு எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ காலையில் வந்து நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு பருப்பு எடுத்துருக்கேன், சிறுபருப்பு. அதை விட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயமே வந்து வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு பக்கம் வச்சிடலாம். paal kanji வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. அதுக்கு வந்து நம்ம சாதத்தை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் எடுத்து செஞ்சால் அதில் வந்து ஒரு யூஸுமே இல்லை. அதனால் இந்த மாதிரி முந்தின நாளே வந்து குக்கரில் வந்து ஒரு விசில் போட்டு எடுத்து வச்சுட்டா நல்லது. கஞ்சிக்கு தேவையான பொடி வெங்காயமும் பூண்டும் எடுத்து உரிச்சிட்டு இருக்கேன். வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கும் போது தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ ஆஃப்டர்நூன் லஞ்ச் வேறு பண்ணணுமே அப்படின்ட்டு. அதுக்கு வந்து பிள்ளைங்க வந்து fried rice கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு அரிசியை வந்து வேக வச்சிடலாம். ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து அரிசி உதிரி உதிரியாக இருக்கணும் அப்படிங்கிறனால நான் வந்து குக்கரில் தான் இந்த வாட்டி அரிசி வச்சுருக்கேன். கஞ்சிக்கு தேவையான வெங்காயம் பூண்டு வந்து நம்ம உரிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அடுப்பில் வச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிக்கிடுறேன். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கிறேன். சீரகம் பொரிஞ்சதும் வெங்காயமும் பூண்டும் நம்ம இதில் போட்டுடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த paal kanji பார்த்திங்கன்னா நம்ம leftoverriceல் செஞ்ச மாதிரி இருக்காது. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம பொடி வெங்காயம், பூண்டு, அப்புறம் தேங்காய் பால் இந்த மாதிரி தான் ஆட் பண்ணுவோம். சில பேருக்கு இந்த ஹீட் ஒத்துக்கிடாமல் வாயில் புண்ணு வரும், அப்புறம் அல்சர் இருந்தால் வயிற்றுல புண்ணு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த paal kanji வந்து ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடணும். அப்புறம் வந்து leftover rice தான் இதுக்கு போடணும் அப்படின்னு ஒன்றும் இல்லை. உங்கள்கிட்ட leftover rice இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அரிசி கூட இதோட ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணும்போது தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டுலாம் நல்லா வதங்கினதும் நம்ம ரைஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதோட சிறுபருப்பையும் நான் இதோட போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒன் டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அப்புறம் இந்த கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த சாதம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் அரிசியாக வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒன் டைம் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி வச்சு வச்சிடலாம். இதை மூடி வச்சுட்டு ஃபஸ்ட்டே விசில் போட்டுறக்கூடாது. மேலே வந்து ஏர் வரும்ல, அப்போ தான் நம்ம விசில் போடணும்.
போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 15 to 20 minutes இருந்தால் போதும், நம்ம கஞ்சி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். கஞ்சி ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம fried rice க்கானதை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு குடமிளகா, ஒரு கேரட்டு, ஒரு 5-6 பீன்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 2 பேருக்கு தான் சாப்பிட்ற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட முட்டைக்கோசும் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட அன்றைக்கி வந்து முட்டைக்கோஸ் இல்லை, அதனால் இந்த இருக்கிறத வச்சு நம்ம fried rice பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ fried rice செய்ய வந்து ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து காய்கறி எல்லாம் போட்டேன். அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து ஆன் பண்ணாமல் வச்சுட்டேன். இதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு நம்ம காய்கறிகளை வந்து இதில் வந்து போட்டுட்டு வதக்கலாம். நான் குடமிளகா மட்டும் ஃபஸ்ட்டு போட மாட்டேன். ஏன்னா குடமிளகா வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் கேரட் பீன்ஸை வந்து ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் குடமிளகா வந்து போடுவேன். கொஞ்சமாக வதங்கினதும் நான் குடமிளகா வந்து போட்டுட்டேன். போட்டு ஒன் டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சாதத்துக்கும் வந்து நம்ம உப்பு போட்டு வச்சுருக்கோம். அதனால் காய்கறிகளுக்கு மட்டும் இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடியும் இதோட நான் போட்டுக்கிறேன். ஏன்னா காய்கறிகளில் ஃபஸ்ட்டு இதை போடும்போது ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒன் டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக வேக விட்டுறலாம். கொஞ்சமாக இது வதங்கினதும் இதோட நம்ம வந்து முட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து egg fried rice தான் இன்றைக்கி பண்ணுறேன். நடுவில் கொஞ்சமாக ஸ்பேஸ் விட்டு அதில் வந்து ஒரு 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிடுறேன். இப்போ நடுவில் மட்டும் நம்ம வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நடுவில் மட்டுமே நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும் அந்த முட்டையை மட்டும். ஃபஸ்ட்டே வந்து காய்கறிகளோடு சேர்த்து வந்து நம்ம கிளறிடக்கூடாது, இல்லைனா கட்டி கட்டியாக அந்த மாதிரி ஆயிரும். கொஞ்சம் அந்த முட்டை வந்து ஓரளவுக்கு வேகிற அளவுக்கு நம்ம நடுவில் மட்டும் வச்சு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நம்ம கிண்டிட்டு மொத்தமாக சேர்த்து வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டையை போட்டுட்டு நம்ம ரெண்டாவது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது ஃப்ளேம் வந்து நார்மல்லே வச்சுக்கோங்க. இல்லைனா அடியில் வந்து சீக்கிரமாகவே கருகுன மாதிரி ஆயிரும். இப்போ ஓரளவு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், நம்மளுக்கு வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும் அந்த முட்டை வந்து இந்த மாதிரி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஃபைனலாக நம்ம வந்து சாதத்தை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒன் டைம் நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகு பொடி எல்லாம் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து உப்பு கரெக்டாக இருந்துச்சு. நான் மிளகு பொடி மட்டும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து சைட் டிஷ்ஷாக நான் எதுவுமே கொடுத்து விடலை. ஏன்னா fried rice வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சும்மாவே சாப்பிட்ருவாங்க அப்படிங்கிறனால சைட் டிஷ் எதுவும் இன்றைக்கி வைக்கல. அவ்வளோதான், நம்மளோட fried rice வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு.
நெக்ஸ்ட்டு கஞ்சிக்கு வந்து நம்மளுக்கு தேங்காய் தேவைப்படும். அந்த தேங்காய் வந்து எடுத்து நம்ம அரைச்சி பால் எடுத்து வச்சிடணும். paal kanji அப்படிங்கிறனால தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாக நான் சேர்த்துப்பேன். தேங்காய் பால் வந்து வயிற்றுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறனால அரை முறி தேங்காயில் வந்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். தேங்காவை அரைச்சி நான் பால் எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே நம்மளுடைய கஞ்சியும் ரெடி ஆகிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கஞ்சி வந்து நல்லாவே வெந்திருக்கு. அரிசி பருப்பு எல்லாமே நல்லா மசிஞ்ச அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. கஞ்சி சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சும் விட்டுக்கோங்க. ஏன்னா கஞ்சி வந்து நல்லா குலைவாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டே நம்ம தாளிச்சிட்டோம் அப்படிங்கிறனால நம்ம செகண்ட் வந்து தாளிக்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. நம்ம டேரெக்டாக வந்து தேங்காய் பால் ஊற்றி ஒன் டைம் வந்து கொதிக்க வச்சா போதும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். அதோட நான் எடுத்து வச்ச தேங்காய் பாலையும் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அடுப்பு வந்து ஆனில் வச்சுக்கோங்க. இந்த பால் கஞ்சிக்கு எந்த வித சைட் டிஷ்ஷுமே நம்மளுக்கு தேவைப்படாது. சும்மா சாப்பிடவே சூப்பராக இருக்கும். சைட் டிஷ் ஒரு வேளை தேவைப்பட்டால் நம்மளுக்கு வந்து கடலை துவையல், தேங்காய் துவையல் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு துவையல் வச்சு சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றிருக்கனால ஒன் டைம் வந்து கஞ்சியை கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு unboxing வீடியோ தான். இது வந்து நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து ஆசைப்பட்டுட்டு இருந்தது. நமக்கு பிடிச்ச ஒன்று நம்ம கைக்கு வந்திருக்கு அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்தது. இப்போ ஓப்பன் பண்ணி அது என்னென்னு காட்டுறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் மிஷின் தான். இந்த வெயிட் மிஷின் வாங்கணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாகவே ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் வாங்க என்னவோ தெரில, வாங்கவே முடியல. ஏன்னா நான் அடிக்கடி வந்து ப்ரௌனி செய்வேன். பிள்ளைங்க வந்து விருப்பப்பட்டு கேட்குறது அது ஒன்று தான். ரொம்ப கேட்டுகிட்டே இருப்பாங்க, ப்ரௌனி செஞ்சு தாங்க செஞ்சு தாங்கன்னு. ப்ரௌனி செய்யும்போது நம்மளுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்குமே நான் மெஷர்மெண்ட் கப் யூஸ் பண்ணி தான் நான் ப்ரௌனி செய்வேன். மற்றபடி கேக் எல்லாமே வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து செஞ்சுக்கிடுவேன். ஆனால் ப்ரௌனி மட்டும் ஒரு ஒன் டைம் வந்து இந்த மாதிரி அளந்து நம்ம செய்யணும் அப்படின்னு ஒரே ஆசை. ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்த ஒன்று இந்த டைம் வந்து வாங்கியாச்சு. அதுவும் இதை ஆர்டர் போட்டு நான் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். நான் எதிர்பார்த்தனாலேயே என்னவோ இது 15 டேஸ்க்கு அப்புறம் தான் இது கைக்கு வந்துச்சு. இது வந்து உடனே ஓப்பன் பண்ணிடலான்னு பார்த்தேன். சரி, வீடியோவாக எடுத்தால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஒருவேளை என்னை மாதிரி யாரும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை வாங்கலாம்ல. இதை நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பக்கத்தில் என் பொண்ணு வேறு இருந்துட்டு ஏன்ட்ட தாங்குறா. சரி, நான் அவளையும் ஒரு பக்கம் மேனேஜ் பண்ணிவிட்டு இதையும் வந்து ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஏதாச்சும் ஒரு பொருள் வச்சு வெயிட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என் பொண்ணு இது மேலே வந்து ஏற ஆரம்பிச்சிட்டா. சரி, நான் அவளையும் ஒரு பக்கம் தள்ளிட்டு இன்னொரு பக்கம் வந்து சாக்லேட் இருந்துச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே. நான் சாக்லேட் போய் எடுக்க போயிட்டேன். மில்க் காம்பவுண்ட் தான் இருந்துச்சு. மில்க் காம்பவுண்ட் வந்து வச்சு பார்த்தேன். கரெக்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா அதுலேருந்து கொஞ்சம் கான் மட்டும் எடுத்து என் பொண்ணுக்கு கொடுத்துருந்தேன். இது வந்து 500 கிராம்குள்ளது. கொஞ்சமாக எடுத்து மட்டும் அவளுக்கு கொடுத்துட்டு மீதியை வந்து கிராம் மெஷர்மெண்ட் பண்ணி பார்த்தேன். கரெக்டாக மெஷர் பண்ணி காட்டுச்சு. சரி, இன்னொரு பொருள் ஏதாச்சும் இருந்தால் அதையும் மெஷர் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன்.
நெக்ஸ்ட்டு மாதுளை பழம் வந்து அப்போ தான் வாங்கியிருந்தேன். அது வந்து ஒரு 1 கிலோ கிட்டே இருந்தது. அதுலேருந்து ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு மீதி இருந்தனால அதை அளந்து பார்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு. ஓகே, ஃபைனலாக இப்போ நான் ஆசைப்பட்ட வெயிட் மிஷின் வந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து ப்ரௌனி வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நான் வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி போடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நெக்ஸ்ட் டேக்குள்ளது ஒரு chicken recipe போடுறேன். ஒரு chicken gravy ரெசிபி தான். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு தக்காளினா நான் வந்து 1.5 தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஒரு பல்லாரி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மூணுத்தையும் வந்து நான் வந்து அரைச்சி எடுக்க போகிறேன். நான் எடுத்திருக்க குவான்டிட்டி அளவு பார்த்திங்கன்னா chicken வந்து ஒரு 300 கிராம் கிட்டே எடுத்திருக்கேன். அந்த பல்லாரியை வந்து ஒரு 4ஆக வந்து வெட்டி போட்டுக்கிடுறேன். அதோட தக்காளியும் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி போட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். நமக்கு வந்து தக்காளி வெங்காயத்தையும் அரைச்சி நம்ம தாளிக்கிறது மட்டும் தான் நம்மளுடைய வேலை. இது ஒரு 5 மினிட்ஸ் வேலை தான். பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிடுறேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கிறேன். கரம் மசாலா அப்படிங்கிறது நான் வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு மூணுத்தையும் வந்து திரிச்சு வச்சுருப்பேன். வேறு எந்த இதுவுமே ஆட் பண்ணல. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். எண்ணெயிலே இது லைட்டாக பொரியட்டும். அதோடு நம்ம chicken ஐ வந்து டேரெக்டாக வந்து ஆட் பண்ணிடுவோம். ஏன்னா chicken ஐ வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நம்ம டேரெக்டாக ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வாக்கில் நம்ம கிளறி விட்டோம் அப்படின்னா இந்த இஞ்சி பூண்டுலேயே நம்ம chicken ஐ வந்து பெரட்டுறதுனால நம்மளுக்கு chicken இல் உள்ள கவுச்சி ஸ்மெல் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பெரட்டிட்டு நடுவில் வந்து எண்ணெய் தெரியுதுல, இந்த மாதிரி எண்ணெயில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வத்தப்பொடி போட்டுக்கிடுறேன். இந்த மாதிரி எண்ணெயில் வத்தப்பொடி போடுறதுனால நம்ம கடைசியாக வந்து chicken பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே ஒன் டைம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுறேன். இப்போ கடைசியாக வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்னா வெங்காயமும் தக்காளியும் போட்டு அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஒன் டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிடுறேன். ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு இதை வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா தர தரன்னு இந்த மாதிரி கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம தண்ணி வந்து இது தேவைக்கேற்ப ஊற்றிக்கலாம். நான் கிரேவி செய்ய போகிறேன் அப்படிங்கிறனால கொஞ்சமாக வந்து தண்ணியை ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுறேன். நான் வந்து இன்றைக்கி பாத்திரத்தை வச்சுருக்கேன். இதே ப்ராசஸ் வந்து குக்கர்லேயும் வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுறலாம். 10 நிமிஷமே போதும் தான் chicken வேகிறதுக்கு. இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். chicken நல்லா தர தரன்னு கொதிச்சு நல்லா வெந்திருக்கு.
பார்க்கும்போதே அழகாக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாகவும் வந்திருக்கு. நீங்கள் நார்மல் சில்லி பவுடருக்கு பதிலாக அதோட காஷ்மீரி சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா கலர் கொடுக்கும். ஃபைனலாக கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கிடுறேன். இதோட சிம்பிளாக ஒரு வெடி ரசம் வச்சு அன்றைய லன்ச் வந்து முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.